அடுத்து வந்து நூற்றி நாற்பத்தெட்டு நூற்றி ஐம்பத்தஞ்சு மீச்சிறு பொது மடங்கு. மீச்சிறு அப்படின்னா வந்து எல்சிஎம். எல்சிஎம் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. எல்சிஎம்னா நம்மளுக்கு தான் தெரியும், எல்லா நம்பரையும் வந்து பெருக்கிறது. நூற்றி நாற்பத்தி எட்டு நூற்றி எண்பத்தி அஞ்சுக்கு வந்து தானா வகுத்தல் போட்டு எல்லா நம்பரையும் வந்து மல்டிப்ளை பண்ணோம்னா அதை வந்து மீச்சிமா. இப்போ இது ரெண்டால் பண்ணலாம். ஏழு ரெண்டா பதினாலு, நாலு ரெண்டா எட்டு, இந்த நூற்றி எண்பத்தஞ்சு அப்படி வச்சுக்கோங்க. திருப்பியும் வந்து இதை ரெண்டால் போட்டோம்னா மூவி ரெண்டு ஆறு, மீதி ஒன்று இருக்கும். ஏழு ரெண்டா பதினாலு, நூற்றி எண்பத்தி அஞ்சு. அடுத்து வந்து இதை என்ன பண்ணலாம், இதை வந்து எல்லாரையும் ஏழு ரெண்டு அஞ்சு. இப்போ இதை வந்து முப்பத்தி ஏழு இருக்குது. இப்போ அஞ்சால் தான் போட முடியும். இப்போ அஞ்சால் போட்டாலும் முப்பத்தி ஏழு அப்படியே வரும். இப்போ இதை வந்தோம்னா மூவஞ்சா பதினஞ்சு, மீதி மூணு இருக்கும். அறுபது முப்பது, ஏழஞ்சா முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு வந்துருச்சு. இப்போ முப்பத்தி ஏழால் போட்டோம்னா நம்மளுக்கு ஒன்று ஒன்று வந்துடும். இப்போ இது எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணலாம். ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு முப்பத்தி ஏழு, இரண்டா நாலு, நாலஞ்சா இருபது, இருபது இன்ட்டு முப்பத்தி ஏழு, முப்பத்தி ஏழு ரெண்டா ஏழு ரெண்டா பதினாலு, மீதி ஒன்று ஏழு வரும். இப்போ ஜீரோ சேர்த்தோம்னா எழுநூற்றி நாற்பது. எழுநூற்றி நாற்பது தான் வந்து இதோட மீச்சிறு பொது மடங்கு. எழுநூற்றி நாற்பது தான் வந்து இதோட ஆன்சர். அதுக்கடுத்து ஒரு டிஃப்ரெண்ட்டான கொஷின் என்ன அப்படின்னா வந்து மூன்று எண்கள் ரெண்டு is to மூணு is to அஞ்சு என்ற விகிதத்தில் வந்து இருக்குது. அதோட மீச்சிமம் வந்து தொள்ளாயிரம்னு கொடுத்துருக்காங்க. தொள்ளாயிரம் எனில் மீப்பொது வகுத்தி என்னன்னு வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். இதுக்கும் வந்து ஒரு ஃபார்முலா இருக்குது. என்ன அப்படின்னா வந்து எல்சிஎம் ஈக்குவல் டு விகிதம், அதாவது என்னது ரேஷியோ, ரேஷியோ இன்ட்டு ஹெச்சிஎஃப். இதான் வந்து இதோட ஃபார்முலா. எல்சிஎம் அதாவது மீச்சிறு மடங்கு ஈக்குவல் டு விகிதம் இன்ட்டு ஹெச்சிஎஃப் மீப்பொது வகுத்தி. இதுதான் வந்து இதோட ஃபார்முலா. இது வந்து ஃபார்முலா இம்பார்ட்டன்ட். இந்த ஃபார்முலா தெரிஞ்சாலே நம்மளுக்கு வந்து ஆன்சர் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து ஃபார்முலா. இப்போ எல்சிஎம் என்ன கொடுத்துருக்காங்க? எல்சிஎம் வந்து தொள்ளாயிரம் ஈக்குவல் டு ரேஷியோ என்னது ரெண்டு is to மூணு is to five into H C F. H C F தான் வந்து நம்மளை என்னது இது உள்ளது, ஹெச்சிஎஃப் தான் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். ஹெச்சிஎஃப். அப்போ இந்த ஹெச்சிஎஃப் நம்ம கண்டுபிடிக்கிறத இங்கிட்டு வச்சுக்கிட்டு இது இங்கிட்டு கொண்டு போனோம்னா என்ன ஆகும்? வகுத்தல போயிருமா? அப்போ தொள்ளாயிரம் ஈக்குவல் டு ரெண்டு இன்ட்டு மூணு இன்ட்டு அஞ்சு. இதை கேன்சல் பண்ணலாம். மூணு ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டா எட்டு, ஐ ரெண்டா பத்து, ஜீரோ. திருப்பியும் வந்து இதை அஞ்சால் அடிக்கலாம். ஒம்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு, ஒரு மூணு மூணு முப்பது. இதோட ஹெச்சிஎஃப் வந்து என்னது? தேர்ட்டி. தேர்ட்டி தான் வந்து இதோட ஹெச்சிஎஃப். அவ்வளோதான். இந்த ஃபார்முலா தெரிஞ்சாலே நம்ம வந்து இந்த மாதிரி சம்மா வந்து ஈஸியாக போட்டுடலாம்.
அடுத்து வந்து ஒரு மீ பொது காரணி வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே வந்து தானா வகுத்தல் தான் வந்து போடுறது. டுவெண்ட்டி ஃபைவ் இதை மட்டும் நம்பர்ஸை மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. எப்பயுமே போடுறப்ப நம்பர்ஸை மட்டும் தனியாக கண்டுபிடிச்சி அப்புறம் பவர்ஸில் வந்து எது அதிகமாக இருக்கா அல்லது கம்மியாக இருக்கா அப்படிங்கிறத வந்து மீ பொது காரணியா அல்லது மீச்சிறு மடங்கா அப்படின்றத வந்து நம்ம பார்த்து போடணும். மீச்சிறு மடங்குனா என்ன பண்ணணும்? பவர்ஸில் எது வந்து அதிகமாக இருக்கோ அதை போடணும். மீ பொது காரணினா பவர்ஸில் எது வந்து கம்மியாக இருக்கோ அதை வந்து போடணும். இருபத்தஞ்சி, நூறு, நூற்றி இருபத்தி அஞ்சு. இப்போ இப்போ இது இதை வந்து அஞ்சால் போடலாம். ஐயஞ்சா இருபத்தி அஞ்சு, ஈரஞ்சா பத்து, ஜீரோ, ஈரஞ்சா பத்து மீதி ரெண்டு இருக்கும் அஞ்சு. அடுத்து வந்து அஞ்சால் போடலாம். ஓரஞ்சு அஞ்சு, நாலஞ்சா இருபது, ஐயஞ்சா இருபத்தஞ்சு. இது பாருங்கள், ஒன்று நாலு அஞ்சு, இது மூணு மூணுமே டிஃப்ரெண்ட்டான நம்பர். மீ பொது காரணம் என்ன பண்ணணும்? நம்ம வந்து மூணுமே வந்து எல்லா நம்பர் ஒரே நம்பர்னால வகுத்தா தான் வந்து அந்த நம்பரை வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். இல்லாட்டி நம்ம அதை வந்து அதை வந்து விட்டுறலாம். ஒன்று நாலு அஞ்சுங்கிறது மூணுமே வந்து டிஃப்ரெண்ட்டான நம்பர், அதனால் அதை விட்டுறலாம். மீ இப்போ வந்து மீதி என்ன இருக்குது? அஞ்சு அஞ்சு தான் இருக்குது. அப்போ ஐ அஞ்சு இன்ட்டு அஞ்சு என்னது? இருபத்தி அஞ்சு. இருபத்தஞ்சு தான் வந்து இதோட மீப்பொது காரணி. இப்போ வந்து பவர்ஸை பார்க்கலாம். பவர்ஸில் மூணுமே எது பொதுவாக இருக்கோ அதை எடுத்து எழுதிட்டு மீ பொது காரணி. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? கம்மியாக இருக்க பவர்ஸை தான் வந்து எடுத்து எழுதணும். மீச்சிறு மடங்குனா தான் அதிகமாக இருக்கிறத எடுத்து எழுதுவோம். மீ பொது காரணினா வந்து கம்மியாக இருக்கிறத வந்து எழுதணும். இப்போ மூணுலுமே என்ன இருக்குது? ஏ ஏ பவர் ஒன்று இருக்குது, ஏ ஸ்கொயர் இருக்குது, ஏ இருக்குது. அப்போ ஏ பவர் ஒன்று தான் வந்து கம்மி. அப்போ ஏ மேலே நம்ம ஒன்று போட்டாலும் போடலைனாலும் பவர்ஸில் இருக்கிறதா தான் அர்த்தம். அதனால் அதை விட்டுடலாம். அடுத்து பி கியூபு பி பவர் ஒன்று, இங்கே பி பவர் ஒன்று இருக்குது. அப்போ பி பவர் ஒன்று தான் வந்து கம்மியாக இருக்குது. அடுத்து பாருங்கள், முக்கியமானது இதுதான் கவனிக்கிற வேண்டிய இடம். சி பவர் ஒன்று, சி பவர் ஒன்று, இங்கே வந்து சி இருக்குது. மூணுமே வந்து சி இருக்குது. அப்போ நம்ம வந்து சி வந்து சி பவர் ஒன்றுன்னு வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம். இதுதான் வந்து இதோட ஆன்சர். டுவெண்ட்டி ஃபைவ் ஏபிசி தான் ஆன்சர். இதில் ஒன்று வந்து இன்னொன்று சொல்கிறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ ரெண்டுலேயும் வந்து சி கொடுத்துட்டு இதில் வந்து சி இல்லைன்னா நம்ம அந்த சியை வந்து நம்ம போடவே தேவையில்லை. ஏன்னா பொதுவான காரணி தான் வந்து கேட்டிருக்காங்க. மூணுலுமே வந்து ஏபிசி வந்து இருந்தால் தான் வந்து சிங்கிற வேர்டு வந்து பொதுவாக இருந்தால் தான் நம்ம சின்னு வந்து போடணும். மூணுலுமே வந்து இங்கே சி கொடுத்துருக்காங்க. ஒருவேளை இவங்க வந்து இந்த ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து சி கொடுக்கல அப்படின்னா வந்து நம்ம சியை வந்து விட்டுறலாம். டுவெண்ட்டி ஃபைவ் ஏபி தான் வந்து ஆன்சராக வரும். இங்கே வந்து ஏபிசி மூணுலுமே வந்து ஏபிசி கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம வந்து ஏபிசி போடுறோம். இதை வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதோட ஆன்சர் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ஏபிசி தான் வந்து இதோட ஆன்சர்.
அடுத்து வந்து x squared minus two x minus twenty four மற்றும் x square minus kx minus சிக்ஸின் மீப்பொது வகுதி வந்து எக்ஸ் மைனஸ் சிக்ஸ் எனில் கேயின் மதிப்பு கேட்டிருக்காங்க. மீப்பொது வகுதி எக்ஸ் மைனஸ் சிக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா ரெண்டுக்கும் பொதுவான காரணி வந்து எக்ஸ் மைனஸ் சிக்ஸ் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டுக்கும் வந்து பொதுவான காரணி என்னது? X minus six. இந்த ரெண்டு சமன்பாடுக்கும் பொதுவான காரணி வந்து எக்ஸ் மைனஸ் சிக்ஸ்ன்னு வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த கேயோட வேல்யூ தான் வந்து இப்போ கண்டுபிடிக்கணும். இப்போ டுவெண்ட்டி ஃபோர் எடுத்துக்கோங்க. மைனஸ் டுவெண்ட்டி ஃபோரை காரணிப்படுத்துகிறோம். இதை எதால் போட்டால் வந்து வரும்? ஆறு நாங்க இருபத்தி நாலு வரும். இங்கே வந்து மைனஸ் இருக்குது. ஆறு நாங்க இப்போ இது ரெண்டையும் மை ஏதாவது பண்ணால் நம்மளுக்கு வந்து ரெண்டு கிடைக்கும். அப்போ ஆறுலேருந்து நாலு போச்சுன்னா ரெண்டு. இங்கே வந்து மைனஸ் ஆறுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ மைனஸ் ஆறு நம்மளுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு. மைனஸ் சிக்ஸு நாலையும் வந்து பெருக்குனா ஆறு நாங்க இருபத்தி நாலு. இதை வந்து மைனஸ் பண்ணால் மைனஸ் டூ எக்ஸ்னு வந்துடும். இப்போ வந்து இதை வந்து இந்த சமன்பாடில் எழுதுங்க. எக்ஸு எக்ஸ் ஸ்கொயர்டு மைனஸ் ஆறு x plus four minus twenty four. இது வந்து சமன்பாடு எழுதியாச்சு. இப்போ அதே மாதிரி அடுத்தது எக்ஸ் ஸ்கொயர்டு கேஎக்ஸு மைனஸ் ஆறு. இப்போ இந்த மைனஸ் ஆறை வந்து காரணிப்படுத்தினா வந்து நம்மளுக்கு இதோட ஆன்சர் வந்து கிடைக்கும். இப்போ மைனஸ் ஆறை பாருங்கள், மைனஸ் ஆறு இதோட ஒரு காரணி வந்து ஆறுன்னு கொடுத்துட்டாங்க. ஒரு காரணி வந்து மைனஸ் ஆறுன்னு வந்து கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம எதை இது பண்ணால் வந்து எதை மல்டிப்ளை பண்ணால் வந்து நம்மளுக்கு ஆறு கிடைக்கும்? இந்த ஆறோட எதை மல்டிப்ளை பண்ணணும்? வேறு எதுவுமே இல்லை. ஒன்றோட நம்ம மல்டிப்ளை பண்ணால் தான் வந்து ஆறு கிடைக்கும். ஒன்று இன்ட்டு ஆறு ஆறு, மைனஸ் ஆறு தான் வந்து கிடைக்கும். புரியுதுங்களா? இந்த மைனஸ் ஆறுங்கிறது வந்து மைனஸ் ஆறு இங்கே கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம காரணி எப்பயுமே வந்து லாஸ்ட்டாக இருக்க நம்பர் தான் வந்து காரணிப்படுத்துவோம். அப்போ மைனஸ் ஆறை வந்து காரணிப்படுத்துகிறோம். இங்கே ஒரு நம்பர் மைனஸ் சிக்ஸ்ன்னு வந்து கொடுத்துட்டாங்க. இதில் வர நம்பர் தான் வந்து கொடுப்பாங்க மைனஸ் சிக்ஸு இங்கே வந்து, அதனால் இங்கே மைனஸ் சிக்ஸ்ன்னு வந்து போட்டோம். இப்போ நம்ம இதோட இந்த இந்த நம்பரோட எதை பெருக்குனா வந்து மைனஸ் சிக்ஸ் வரும் நம்மளுக்கு தெரியணும். அப்போ ஒன்னோட ஒன்றா வந்து மல்டிப்ளை பண்ணாதான் வந்து இங்கே மைனஸ் சிக்ஸ் கிடைக்கும். அப்போ ஒன்று தான் வந்து இதோட ஆன்சர். அப்போ இதை எப்படி எழுதலாம்? இந்த சமன்பாடை x square minus six x இங்கே என்னது ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று மைனஸ் சிக்ஸு. இப்போ இதை வந்து நம்மளுக்கு வந்து இந்த கேயோட வேல்யூ வந்து கிடைக்கணுமா? அப்போ x square minus kx minus six. இப்போ இதோட மைனஸ் பண்ணுங்க. அப்போ மைனஸ் ஆறு எக்ஸ் வந்து ப்ளஸ் ஒன் போச்சுன்னா வந்து என்னது? Minus five x, five x minus six. அப்போ இங்கே எக்ஸோட வேல்யூ என்னது? Kx equal to five x.
இதுதான் வந்து இதோட ஆன்சர். கேயோட வேல்யூ என்னது? ஃபைவ். கேயோட வேல்யூ வந்து ஃபைவ். சிம்பிள் தான். காரணிப்படுத்தல் வந்து தெரிஞ்சிச்சுன்னா நம்மளுக்கு வந்து ஆன்சர் வந்து ஈஸியாக கிடச்சிரும். கேயோட வேல்யூ வந்து ஃபைவ். லாஸ்ட்டு பத்தாவது கொஷின் என்ன அப்படின்னா, முதல் பத்து இயல் எண்களால் மீதியின்றி வகுக்கப்படக்கூடிய சிறிய எண் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பத்து இயல் எண்கள்னா என்னது? ஒன்று, ரெண்டு, மூணு, எல்லாத்தையுமே எழுதுங்க. மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து. இப்போ இதோட ஸ்கொயரில் எழுதிடலாம். ஒன்றுனா ஒன்று அப்படியே தான் இருக்கும். அடுத்து வந்து ரெண்டு, ரெண்டு வந்து ரெண்டு பவர் ஒன்று, ஒன்று ஒரு தடவை தான் போட முடியும். அடுத்து மூணு, மூணு பவர் ஒன்று ஒரு தடவை தான் வரும். நாலை வந்து எப்படி பிரித்து எழுதலாம்? ரெண்டு இன்ட்டு ரெண்டுன்னு எழுதலாம். அடுத்து வந்து அஞ்சு, அஞ்சு வந்து பகை எண், அஞ்சும் வந்து ஒரு தடவை தான் வரும். அடுத்து ஆறு, ஆறை வந்து எப்படி எழுதலாம்? ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டாயிரம். அப்போ ஈர் மூணு ஆறு. அடுத்து வந்து ஏழு, ஏழு வந்து பகை எண், ஏழு ஒன் டைம் வரும். அடுத்து எட்டு, எட்டு எப்படி எழு எட்டை எப்படி எழுதலாம்? ரெண்டு ரெண்டு பவர் மூணு எழுதலாமா? ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு நாலு, நாலு ரெண்டா எட்டு. அடுத்து ஒம்பது, ஒம்பதை வந்து எப்படி எழுதலாம்? மூணு இன்ட்டு மூணு எழுதலாம். அடுத்து பத்தை வந்து எப்படி எழுதலாம்? ரெண்டு தடவை போட்டால் வந்து பதினாறு வரும். இப்போ ரெண்டு இன்ட்டு அஞ்சுன்னு எழுதலாம். ரெண்டு இன்ட்டு அஞ்சு, ஈரஞ்சா பத்து. இதையும் எழுதியாச்சு. இதில் எது வந்து பகா எண்கள்? பகா எண்களை மட்டும் தனியாக வந்து எடுத்துடலாம். எதுனா பகா எண்கள் எது? ரெண்டு, மூணு, அடுத்து வந்து அஞ்சு, ஏழு பகா எண்கள். அடுத்து அவ்வளோதான். ஏழு இருக்கா? ஆமாம், அவ்வளோதான். ஒம்பது வந்து மூணால் வரும். அப்போ அது வந்து பகா எண்கள் கிடையாது. இப்போ ரெண்டு, ரெண்டில் வந்து எது பவர் அதிகமாக இருக்குது? ரெண்டு க்யூபு. அப்போ ரெண்டு க்யூபு. மூணில் வந்து எது அதிகமாக இருக்குது? மூணு பவரில் மூணு பவர் ஒன்று. சாரி, ஒம்பது வந்து மூணு ரெண்டு தடவை வந்திருக்கு. அப்போ மூணு பவர் ரெண்டு. அடுத்து அஞ்சு வந்து ஒன் டைம் தான் வந்திருக்கு. அடுத்து ஏழு வந்திருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் ரெண்டில் வந்து எட்டுன்னு வரும். அப்போ ரெண்டு க்யூபுங்கிறது எட்டு இன்ட்டு மூணு ஒம்பது இன்ட்டு அஞ்சு இன்ட்டு ஏழு. இப்போ இது எல்லாத்தையும் வந்து மல்டிப்ளை பண்ணால் வந்து நம்மளுக்கு அதுதான் வந்து ஆன்சர். புரியுதுங்களா? பத் பத்து இயல் எண்கள்னால் பத்து இயல் எண்களையும் எழுதணும். அதில் வந்து எதாவது நம்ம ஸ்கொயர் எது க்யூப் எதுன்னு வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். அதில் வந்து எது பகா எண்கள்? பகா எண்கள் வந்து ரெண்டு, மூணு, அஞ்சு, ஏழு.
அப்போ அதோட பவரில் எது அதிகமாக இருக்குது அப்படின்னா ரெண்டோட பகாயன் ரெண்டு தான் வந்து பகாயன், அதிலோட க்யூப் வந்து எது அதிகமாக இருக்குது? ரெண்டு க்யூப். ரெண்டை வந்து மூணு தடவை போட்டோம்னா எட்டு வரும். அடுத்து மூணு வந்து மூணோட பவர் வந்து எது அதிகமாக இருக்குது? மூணு பவர் ரெண்டு. அடுத்து அஞ்சு வந்து பகாயன், அஞ்சோட பகாயன் வந்து ஒன் டைம் தான் வந்திருக்கு. அடுத்து ஏழோடது வந்து ஒன் டைம் தான் வந்திருக்கு. அப்போ இது எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணணும். மல்டிப்ளை பண்ணோம்னா எட்டு ஒம்பது எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி ரெண்டு அஞ்சா உங்களுக்கு எவ்வளோ வரும்? எழுபத்தி ரெண்டு அஞ்சு அஞ்சா பத்து, ஆறு முப்பது, ஏழு முப்பத்தஞ்சு, முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஆறு ஆறு ஏழா ஆறு முப்பத்தாறு ஏழா நாற்பத்தி ரெண்டு, ஏழு மூணா ஆறு மூணு பதினெட்டு, ஏழு மூணு இருபத்தொன்று, இருபத்தி அஞ்சு. அப்போ ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபது. ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபது தான் வந்து இதோட ஆன்சர். இதுதான் வந்து இது இயல் எண்கள் வந்து கண்டுபிடிக்கணும். இதோட ஃபைனல் ஆன்சர் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபது.